உப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம்னு எல்லாரும் சொல்கிறது உண்டு. ஆனால் உப்பை வச்சு நீ சாட்சி சொல்கிற, உப்பை வச்சு சொன்னால் அது உண்மைன்னு நம்பினாங்க. அப்போ உப்பு பாதிச்சுடும். எதை சொன்னாலும் அதை தக்க வச்சு அந்த வீட்டுக்கு சாதகமாக செய்கிறது தான் உப்பு வேலை. அதில் பணம் சேரணும்னு முடிவு பண்ணுறீங்க வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நவதானியன்றது ஒரு 9 வகை, மொத்தத்திலே தானியம்னு சொல்லுவோம். நெல் வந்து பிரம்மதானியம். அந்த தானியத்திலேயே முதன்மையாக இருக்கிறது தோரம்பருப்பு தான். என்னன்னா உப்போட சேர்ந்து இன்னொரு விஷயம் செஞ்சோம்னால் பலாபலனை கூடும். வால் மிளகுன்னு ஒரு மிளகு இருக்குது. அந்த மிளகை கொஞ்சம் அதில் கலந்து வச்சோம்னா,
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அக்னிருத்ரன் சுவாமிகள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்க நலம். சொல்லுமா?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு வந்த நிகழ்ச்சியில வந்து இந்த சகல ஐஸ்வர்யங்கள் வீட்டுல இருக்கணும், அதற்கு உப்பு பரிகாரம் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து உப்பை வீட்டுல எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு சிலவங்க வந்து உப்பு தீபம் ஏத்தலாம்னு சொல்றாங்க, ஒரு சிலவங்க கிச்சன்லயே வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்ல நம்ம உப்பு ஜாடியில உப்பு வைக்கும் போது நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. சோ உப்பு தீபத்துல இருந்து நம்ம முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த உப்பு தீபத்தை சரியான முறையில எப்படி நம்ம ஏத்தணும்?
உப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம்னு எல்லாரும் சொல்கிறது உண்டு. ஆனால் நம்ம சராசரி வார்த்தை எடுத்துக்குவோமே, எடுத்துனா உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. உப்பு இல்லைன்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு சிறந்த சாப்பாடாக இருக்காது. உப்பு உடைய தாற்பயம் அப்படின்னா நம்ம வந்து நான் நிறைய சொல்லுவேன், சில பரிகாரத்துக்கெல்லாம் சமுத்திரஸ்தானம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன். சமுத்திரஸ்தானம்னா கடலில் குளிக்கிறதுன்னு சொல்கிறது. அந்த கடல் தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இது வந்து சமுத்திர தீர்த்தம்னு சொல்கிறது உண்டு. தீர்த்தம்னு சொல்கிற வார்த்தை எல்லாத்துக்கும் பொருந்தாது. தீர்த்தம்னா ஒரு உயர்ந்த நீரை தான் தீர்த்தம்னு சொல்லுவோம். அப்படி வரக்கூடியதான் கடல். அந்த கடல்ல இருந்து எடுக்கக்கூடியதான் அந்த உப்பு. சரி, இது என்ன ஒரு பெரிய கண்டுபிடிப்பா அப்படின்னு கூடாது. உப்புல ஒரு ரகசியம் இருக்குது. என்ன ரகசியம்னா, உப்பு எங்கேருந்து நம்ம எடுக்கிறோம்? இப்போ என்ன சொன்னேன், கடல்ல இருந்து எடுக்கிறோம், தண்ணியில இருந்து தான் உப்பு எடுக்கிறோம். அந்த உப்பு கடைசியில் எப்படி அழியுது சொல்லுங்க? தண்ணியிலேயே அழியும். தண்ணினா குழம்பு நம்ம எதில் வைக்கிறோமோ, தண்ணினா தண்ணியில் அழியும். ஸோ அதுலேயே உருவாக்கி அதுலேயே அழியும் அந்த உப்பு. வேற தனிப்பட்ட முறையில் அழியாது அது. சரி, நான் வந்து இதுலேயே போடலை, குழம்புலேயே போடலை, உப்பு அழியுமான்னா கொஞ்ச நாள் கழிச்சு தெரியுமா ஒரு கசடு மாதிரி ஆகும்.
தண்ணியும்
தண்ணியாகி அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி ஐஸ் உடனே ஆகும். இது ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு ஆகும், இவ்வளோ தான். ஆக அதோடைய அழிவு தண்ணியிலேயே தண்ணியாகவே மாறும், தண்ணியிலேயே உருவாகி தண்ணியாகவே மாறிவிடும். இதுதான் ஒரு பெரிய அற்புதமான ஒரு உப்பு.
இந்த உப்பை வச்சு சத்தியங்கள்லாம் செய்ய, அந்த காலத்தில் சத்தியம்லாம் பண்ணாங்க. அதை வச்சு உப்புல சத்தியம் பண்ணால் மீறக்கூடாது. அதாவது முதல் முதல்ல ஆரம்ப காலத்தில் சாட்சின்னு ஒன்று வந்தது. இப்போல்லாம் அந்த கோர்ட்டில் சாட்சி நடக்கும் தெரியுமா? ஒருத்தர் சாட்சி சொல்லுவார், அதுக்கு ஒரு புஸ்தகத்தை வச்சு நம்ம சினிமாவில் பார்க்குறதான் உண்மையில் எப்படி இருக்குமோ சொல்வதெல்லாம் உண்மைன்னு சொல்கிறாங்க இல்லையா? முதல் முதல்ல சாட்சி எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, சாலிகிராம்னு ஒரு கல் கேள்விப்பட்டிருக்கலாம் சாமிக்கு. அந்த சாலிகிராம் கல்லை வச்சு தான் சாட்சி சொல்லணும் ஆரம்ப காலத்தில் இருந்தது. அதுக்கு அடுத்ததாக அது இல்லை, இப்போ எல்லாம் சில கோர்ட்டு பெரிய கோர்ட்டு சின்ன கோர்ட்டு அப்படின்லாம் இருக்கும் இல்லையா? சில இடங்கள்லாம் அப்போ என்ன பண்ணாங்கன்னா, நான் சொல்கிறது வழக்காடு மன்றங்கள்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு வழக்காடு மன்றங்கள் இல்லை, அப்போ வேற மாதிரி வழக்காடு மன்றங்கள் வச்சுருந்தாங்க. பஞ்சாயத்து அந்த மாதிரிலாம் வைப்பாங்க இல்லையா? அந்த வழக்காடு மன்றத்தை பற்றி தான் பேசுகிறேன். இதெல்லாம் கிடையாது சட்டத்தில்னு சொல்லிடக்கூடாது. பழைய காலத்து வழக்காடுகள் அந்த மரத்தடியில் இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணால் பெரிய வழக்காடு மன்றங்களில் கிராமங்களில் சாலிகிராம் வச்சுக்குவாங்க. சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கள் என்ன பண்ணாலும் உப்பை வச்சு தான் பேசணும். உப்பை வச்சு நீ சாட்சி சொல்கிற, உப்பை வச்சு சொன்னால் அது உண்மைன்னு நம்பினாங்க. அப்போ உப்பு பாதிச்சுடும், அதாவது அவங்க தப்பாக பண்ணால் உப்பு வந்து அவங்கள அரிச்சிடும், பாதிச்சிடும், அவங்கள அழிச்சிடும் அப்படின்லாம் ஒரு நம்பிக்கை. அதனால தான் உப்பை வச்சு நம்ம வந்து சத்தியம் பண்ணக்கூடாது. சத்தியம் பண்ணால் அப்படியே வாழணும். சத்தியத்தில் இன்றைக்கும் உப்பு தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் கற்பூரத்தை அடிச்சு சத்தியம் பண்ணுறது வந்து செகண்ட் வெர்ஷன். அது முதல் வெர்ஷன் இதுதான். செகண்ட் வந்து அக்னியை வச்சு பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். எல்லா இடத்துக்குமே அக்னி பொருந்தாதுன்றனால தான் உப்பு. அதுதான் அந்த வீட்டை வந்து ஒரு உப்பு ஆளும். ஒரு வீடு கிரகப்பிரவேசம்னா நமக்கு உள்ளே வைக்கக்கூடிய பொருட்களில் உப்பு ஒரு பங்கு இருக்கும், மீதியெல்லாம் பருப்பு இனிப்புகள்லாம் இருக்கும். ஸோ உப்புடைய வரலாறுகள் வந்து நிறைய பேசலாம். அதை முன்னிறுத்தி ஒரு உப்புக்கும் தீபத்துக்கும் என்ன சம்மந்தம்னு போகக்கூடாது. அதுக்கு பின்னாடி இவ்வளோ இருக்குது, அதனால தான் உப்புக்கு முதல் மரியாதைன்னு கொண்டு வரோம் நம்ம. இதெல்லாம் தாண்டி நம்ம கொண்டாந்து இதில் வச்சுட்டோம் அப்படின்னா, இப்படி வரலாற்றில் பல இடங்கள் கொண்ட இடத்த கொண்டு தான் அந்த உப்புக்கு அவ்வளோ மரியாதைகள். அதை தான் நம்ம கொண்டாந்து இப்போ விளக்கில் வைக்க போகிறோம். உப்பு ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அந்த உப்புல உப்பை கொட்டிட்டு அதில் இந்த விளக்கை வச்சு ஏற்றுறதுனால பலாபலன்கள் என்ன? உப்பு வந்து நல்லா நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். ரெண்டாவது, உப்பிட்ட வரை உள்ளளவு நினைன்னு ஒரு வார்த்தைக்கு தெரியும் இல்லையா? ஒரு வீட்டில் போய் நம்ம உப்பு போட்டு சாப்பிட்டுட்டோம்னா அவங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கணும். இந்த விளக்கை நம்ம உப்பு மேலே வச்சு ஏற்றிட்டோம் அப்படின்னா நம்ம ஏற்றும் போது என்ன சொல்லி வேண்டும்? பொதுவாக அப்படி தான், வெறுமனே ஏற்றக்கூடாது என்றைக்குமே. விளக்கேற்றும் போது லக்ஷ்மியோட மந்திரமோ விளக்கு தீப மந்திரமோ சொல்லணும். அடுத்தது இந்த குடும்பத்துக்கு சுபிட்சத்தை கூட நல்லதை கொடுன்னு வேண்டுறோம் இல்லையா? உப்புல உட்காந்தா அந்த தீபத்தோடைய அக்னி தரம் மாறாது. தரணும் தெரியுமா? சொல்கிறத அப்படியே நடக்கணும். அதனால தான் உப்பு தீபத்துக்கு இன்றைக்கும் ஸ்பெஷல். எதை சொன்னாலும் அதை தக்க வச்சு அந்த வீட்டுக்கு சாதகமாக செய்கிறது தான் உப்பு வேலை. அதில் அக்னியை வச்சு செய்யும்போது தரமாக வேலை செய்யும். அப்போ குடும்ப சுபிட்சம் வருமா வராதா?
இதுதான் இந்த உப்பு தீபம் வந்து முடிஞ்ச மட்டும் சாமி கிட்ட ஏற்றுறத விட ஹாலில் வச்சு ஏற்றணும்.
அதுலதான் சார் நிறைய பேருக்கு காமாட்சி அம்மன் விளக்கு கீழே வைக்கலாமா, அது எப்படி ஏத்துறது?
காமாட்சி அம்மன் விளக்குங்கிறது தனி செக்ஷன், அது வேற. நமக்கு ஒரு காரியத்துக்காக ஏற்றுறோம் அப்படின்னா நீங்கள் தனியாக தான் ஏற்றிக்கணும். தனியாக ஒரு வச்சு தனியாக ஒரு விளக்கு அது இப்போ உள்ள சாமி ரூம்லேயே ஏற்றலாம். அதை விட ஏற்றுறது எங்கன்னா ஹாலில் ஏற்றினா தான் பலாபலன் அதிகம். சாமி ரூமில் ஏற்றுறதுனால சுமார் ஹாலில் வச்சு ஏற்றுங்க. கூடுதலாக கேட்காதீங்க, மேலே சொல்கிறேன், ஹாலில் மட்டும் இல்லை, கடையில், கம்பெனியில், ஆஃபீஸில் எங்கேனாலும் உப்பு வச்சு விளக்கு ஏற்றலாம். ஏற்றினா கடாட்சம் பெருகும், அந்த இடத்துல நம்பிக்கையான வேலைகள் நடக்கும்.
ஓகே, இப்ப தட்டுல நம்ம உப்பை கொட்டிட்டு அது மேல விளக்கு வைக்கலாம்.
கொட்டிடணும். தட்டு கொட்டுறதை விட எது பெட்டர் அப்படின்னா, இந்த மண் வந்து மடக்குன்னு சொல்லுவாங்க. பெரிய அகல்லே பெருசு, இந்த பானையெல்லாம் மூடுவாங்க, மண்ணுலேயே இருக்கும். அது எல்லாம் அந்த மண் பாண்டம் வைக்கிற கடையிலையும் இருக்கும். அதில் கொட்டி வச்சா பலாபலன் அதிகம்.
ம் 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 அகல் விளக்கு வச்சு.
பெரிய அகல், அகல்னா இவ்வளோண்டு இல்லை, கொஞ்சம் இப்படி சின்ன சைஸ் இவ்வளோ பெருசுக்கு இருக்கணுமா, அதுக்கு பேர் மடக்குன்னு பேர், அகண்டேனும் சொல்லுவாங்க. அது அதில் கொட்டிட்டு வச்சு ஏற்றினா இன்னும் பலன்கள் அதிகம்.
ஓகே, இது எவ்வளவு நாள் நம்ம ஏத்தணும் சார்?
இந்த உப்பு கண்டிப்பாக 9 நாள் தாண்டக்கூடாது. ஒரு தடவை கொட்டுற உப்பு 9 நாள் தான் இருக்கணும். 9 நாள் கழிச்சு எடுத்து கொட்டிடணும்.
அந்த அகல் விளக்கையும் நம்ம மாத்திட்டு புதுசாதான் ஏத்தணுமா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே விளக்கு பஞ்சுத்திரி போட்டு அதே விளக்கு ஏற்றிக்கலாம்.
சோ இப்போ நிறைய பேர் வந்து கிச்சன்ல கூட ஜாடியில உப்பு மாத்துறது, ஒரு குறிப்பிட்ட நாள்ல மாத்தும் போது நமக்கான செல்வம் பெருகும், ஒரு குறிப்பிட்ட திசையில வைக்கும் போது செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதை பத்தி சொல்லுங்க.
பொதுவாக உப்பை வந்து கொட்டவே கூடாது, கீழே சிந்த கூட கொட்டக்கூடாது. உப்பை மாற்றணும்னு அவசியம் இல்லை. வைக்கிற முறை வேணால் சொல்லலாம். அமாவாசைக்கு மாற்று, பௌர்ணமிக்கு மாற்று, இத்தனை நாளைக்கு அப்புறம் உப்பை மாற்றினா அப்போ நம்ம 1 கிலோ வாங்கி வச்சுருப்போம். அந்த 1 கிலோ உப்பை தூக்கி கொட்டினா அப்புறம் என்ன கடாட்சம் இருக்கும்? அது லட்சுமி கடாட்சம் நம்ம முடிவு பண்ணும்போது எப்படி தூக்கி கொட்டுறது? அப்படியே ஒரு வேலைனாலும் அதை எடுத்து எப்படி நம்ம வீடு துடைக்கிறது? பண்ணக்கூடாது. உப்பு அப்படியே இருக்கலாம், கெடாத வரைக்கும் அப்படியே வச்சுக்கலாம். முதல்ல அது கெடாது, கெடாத வச்சுக்கலாம். கெட்டு போகாத பொருளை பாதுகாக்கிறது அது வேலை. தேங்காய் அப்போல்லாம் நான் சொல்ல, தேங்காய் உடச்சி அது உள்ளே வச்சுருவாங்க. 2 வாரம் கழிச்சு எடுத்து தேங்காயை சமைச்சிக்கலாம் அப்படி. அதனால் உப்பு மாற்ற வேண்டாம். இப்போன்னா எல்லாருமே ஸ்டேஜ் வச்சுருப்போம், அடுப்பு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜுக்கு மேலே வைக்கலாம், ஸ்டேஜுக்கு கீழே வைக்கக்கூடாது.
ஓகே, அதாவது அந்த திட்டுல, அடுப்படி திட்டுல.
அதுக்கு அதுலேயும் அதுக்கு மேலேயும் இருக்கலாம், எதுக்கு கீழே வேண்டாம். இதுதான் உப்பு வச்சுக்கிறது. திசை முதல்ல உப்புக்கு எது திசை, எந்த பாத்திரத்தில் கொட்டினாலும் திசையை நம்ம செலக்ட் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு மூஞ்சி இருந்தால் செலக்ட் பண்ணலாம், முகம் கிடையாது. இப்போ ஒரு அகலுக்கு வந்து ஒரு முகம் இருக்கும், ஒரு முடக்கு இருக்கும், தெரியும், மூக்கு இருக்கும், அது திசை வைக்கலாம். இதெல்லாம் திசையெல்லாம் சும்மா, அதுக்கு திசை இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. பணம் சேரணும்னு முடிவு பண்ணுறீங்க வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, காசை எடுத்து ஒரு முடிஞ்சு ஒரு துணியில் முடிஞ்சு ஒரு கவரில் போட்டு, வெறும்னா வச்சா உப்புல விட்டால் கெட்டுடும், உப்பு அரிச்சிடும். அதனால் ஒரு இதில் போட்டு அதுக்குள்ளே வச்சுக்கணும்னா காசு தங்கும், நிற்கும். கிராமங்கள்லாம் வந்து ஒரு பழக்க வழக்கம் உண்டு இந்த உப்பை வச்சு.
இப்போ நீங்கள் வந்து கடன் கேட்குறேன்னு வச்சுக்கோமா, நான் என்ன பண்ணுவேன், ஒரு 10,000 கேட்குறேன்னா நான் 10,000 ரெடி பண்ணி அந்த உப்பு ஜாடியில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு தான் உன்கிட்ட கொடுப்பேன். ஏன்னா நீ திருப்பி கரெக்டாக கட்டிடுவே, நீ ஏமாற்ற மாட்ட அப்படின்னு ஒரு நம்பிக்கை அதில் வச்சு தான் கொடுக்குறது. ஏன்னா உப்பிட்ட ஒரு உள்ள நினைவு இல்லையா அது, அப்போ நீ எனக்கு திருப்பி கொடுப்ப, நீ ஏமாற்ற மாட்ட, இந்த பணம் எப்படியாவது எனக்கே வந்துடும்னு ஒரு நம்பிக்கை இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது.
ஓகே. அதே மாதிரி நம்ம இப்போ பொதுவா வந்து ஒரு காசு செலவு பண்றோம் அப்படின்னா அது சுப செலவா முதல்ல உப்பு வாங்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அது அப்படியா சார்?
சுபச உப்பு வந்து இதில் வராது. நீ முதல் முதல்ல வாங்குறது வந்து உப்பு வராது. என்ன வாங்கணும் தெரியுமா முதல்ல? இதில் கமெண்ட்டில் சொல்லட்டும், நான் சொல்கிறேன், எல்லாரும் கமெண்ட்டில் வேணால் பதில் போடட்டும். அது உண்மையாக பொய்யா? நான் சொல்கிறது ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்துக்குவோம், இப்போ தான் மாறி போச்சுன்றதை விட்டுடுவோம். லிஸ்ட்டில் நம்ம வந்து முதல்ல வாங்கக்கூடிய முதல் பொருள் லிஸ்ட்டில் எதை எழுதுவாங்க தெரியுமா? துவரம்பருப்புன்னு எழுதுவாங்க. முதல்ல துவரம்பருப்பு, அப்புறம் அப்புறம் சம்திங் எல்லாம். ஏன்னா தானியத்தில் தானியம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தானியங்கள்லேயே நவதானியன்றது ஒரு 9 ஆக மொத்தத்திலேயே தானியம்னு சொல்லுவோம். நெல் வந்து பிரம்மதானியம். அந்த தானியத்திலேயே முதன்மையாக இருக்கிறது துவரம்பருப்பு தான். என்னன்னா அன்னபூரணி வசிக்கக்கூடிய ஒரு இடம், அதாவது அரிசி தான் பிரதானம். வெறும் அரிசி சாப்பிட முடியாது, வெறும் சாதம் சாப்பிட முடியாது. அப்போ கலவைன்னு ஒரு வஸ்து வேணும். கலவைன்னா குழம்பு ரகங்கள்ல அதில் முதல்ல அவள் போய் இருக்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னா துவரம்பருப்பில் இருப்பாள். அதுதான் அப்போல்லாம் துவரம்பருப்பு டப்பால காசு வச்ச பழக்கம் உண்டு. அப்புறம் கடுகு டப்பான்னு மாறிச்சு, அது வேற வேற கதைகள். உப்பு அதில் வராது. உப்பு முக்கியம், நான் இல்லைன்னு சொல்லலை. உப்பு மட்டுமே பிரதானமாக ஆகாது. துவரம்பருப்பு தான் லிஸ்ட்டில் எழுதுறதுல வரணும்.
சார், இவ்ளோ சுபிக்ஷமான உப்பை வந்து நம்ம மத்தவங்களுக்கு குடுக்கலாமா, இல்ல மத்தவங்க கிட்ட இருந்து வாங்கலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு.
இல்லை, உப்பு வந்து இலவசமாக வாங்கக்கூடாது. உப்பு வந்து அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வர்றது, நம்ம வீட்டிலேருந்து கொடுத்து விடுறது கூடாது. அது வந்து வந்து சாசத்துக்கு உட்படாது. உப்பு திருடக்கூடாது. ஆக்சுவலாக தெரியுமா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 20 வருஷம்லாம் உப்பு பாக்கெட்டை கடைங்களுக்கு வெளியில தான் வச்சுருப்பாங்க, கடை உள்ள வச்சிருக்க மாட்டாங்க. எந்த நாடார்கள்லையும் எந்த விற்கிற கடையிலையும் உப்பு பாக்கெட்டு வெளியில தான் கிடக்கும், திருட மாட்டாங்கன்றதுனால. ஏன்னா திருடினா பெரிய தரித்திரம். அதனால் உப்பு யாருக்கும் நம்ம இலவசமாக கொடுக்கக்கூடாது, இலவசமாக வாங்கக்கூடாது. அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வரது மாதிரி வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம். அவ்வளோதான். அவசியம் ஏற்படுது, பக்கத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, கொடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் குடுக்கல் வாங்கல் உப்பு வந்து கிடையாது. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் உப்புக்கு வரி இல்லைன்னு கூட நம்ம கேள்வி. அதனால் உப்புங்கிறது அவ்வளோ ஒன்றும் இலவசமாக கொடுக்கணுன்றது இல்லை. ஆனால் நீங்கள் வாங்கி கூட இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ ஒரு அன்னதானம் போடுறாங்க, ஒரு 10 மூட்டை உப்பு வேணால் வாங்கி கொடுக்கலாம். ஐயோ இலவசமாக கொடுத்தா அப்படின்னு நினைக்காதீங்க, அது அன்னதானத்துக்கு கொடுக்குறோம். அதனால் அது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். 10 மூட்டை வாங்கி கொடுக்குறது, ஒரு மூட்டை வாங்கி கொடுக்குறது, ஒரு 2 கிலோ வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். உப்போட சேர்ந்து இன்னொரு விஷயம் செஞ்சோம்னால் பலாபலனை கூடும். நான் எப்போ சொன்ன உப்பு, உப்பு மேலே விளக்கு நம்ம ஏற்றலாம் சொன்னோம் இல்லையா? வால் மிளகுன்னு ஒரு மிளகு இருக்குது. அந்த மிளகை கொஞ்சம் அதில் கலந்து வச்சோம்னா சத்ரு, அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ளே வராது, எல்லாம் சுபமாகவே இருக்கும்.
சத்ரு பிரச்சனையும் இருக்காது. இந்த விளக்கை ஏற்றும் போது ஒரு எதிரி தொல்லைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ஒரு ப்ளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் இருக்கும். அதுக்கு வால் மிளகு கலந்துக்கணும். இதுக்கு உதாரணம் இன்னொன்று கூட சொல்லலாம். இந்த பரு வந்துட்டா தெரியுமா, கோயிலுங்களில் போயிட்டு இந்த உப்பு மிளகு வேண்டி போடுறதா சொல்லி போடுறது உண்டு. ஆக்சுவலாக வால் மிளகு தான் கலக்கணும், குழம்பு மிளகு இல்லை. நம்ம வீட்டு மிளகு கிடையாது. வால் மிளகுன்னு ஒரு மிளகு இருக்கு, நாட்டு மிளகு. அதே மாதிரி இதில் கலந்து நம்ம விளக்கேற்றினா இன்னும் அதை முழு மிளகை சும்மா ஒரு ரெண்டு ரெண்டுமா கலந்துட்டுச்சுன்னா இன்னும் பலாபலங்கள் அதிகம்.
ஓகே. சோ இன்றைய நிகழ்ச்சியில கல்லுப்பு பத்தி பெருசா யாரும் சொல்லாத விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.